இந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுன்ற மாதிரி தான் இந்த பொண்ணுக்கு நடந்திருக்கும். இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகியிருக்கும். ஆனால் கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லைன்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருப்பாரு. ஆனால் இந்த பொண்ணுக்கு அவங்க ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ண இஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதனால எப்படியாவது அவர் மனசை மாற்றணும்னு சொல்லி டெய்லியும் அவங்க வீட்டு எதிரில் போய் நின்றுட்டுருப்பா. அப்போ ஒரு நாள் இந்த பொண்ணோட வக்கீல் வந்து அவங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதில் இந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்து இம்பார்ட்டன்ட்ன்ற மாதிரி வரும். இதை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். உடனே அந்த வக்கீல் வந்து நீங்கள் வாங்க, முதல்ல இந்த ரிப்போர்ட் அவர் மூஞ்சிலே தூக்கி போட்டு அவருக்கு டிவோர்ஸ் கொடுத்துடலான்னு சொல்லுவார். அதை கேட்டு இந்த பொண்ணு வந்து அவரை டிவோர்ஸ் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன், ஊர் என்னை எந்த மாதிரி தப்பாக பேசும், நல்லதோ கெட்டதோ அவர் கூட தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவா. அடுத்த நாள் கோர்ட்டில் வந்து அவங்க ஹஸ்பண்டோட வக்கீல் வந்து இந்த பொண்ணுக்கு ஒரு பைத்தியம், இந்த பொண்ணு கூட யாராலையும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை கேட்டு இந்த பொண்ணு இதுக்கும் மேலே அசிங்கப்பட ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அங்கேருந்து வந்துருவா. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த வக்கீல் வந்து இந்த பொண்ணை விரும்புகிறேன்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் அந்த பொண்ணு வந்து எனக்கு கல்யாணம் மேலே நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவா. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவளுக்கும் வந்து அவங்கள பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அப்போதான் ஒரு நாள் இந்த வக்கீலோட அம்மா வந்து இந்த பொண்ணை பார்க்க வருவாங்க. இந்த பொண்ணை பார்த்து தயவு செஞ்சு என் பையனை வந்து வேணான்னு சொல்லிடுமா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாது, அதனால என் பையனை விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு அந்த பொண்ணு வந்து நான் உங்கள் பையன்கிட்ட பேசுகிறேம்மா, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லுவா. பேசிக்கிட்டு ஏஞ்சிக்கும் போது தான் தெரியும் அவங்க பையன் ஆல்ரெடி ஃபோன் காலில் தான் இருப்பான். அதுக்கப்புறம் தான் அவளுக்கு புரிய வரும் அவனுக்குமே இவளை கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லை, அதனால தான் அவங்க அம்மாவை அனுப்பியிருப்பான்னு. இதை யோசித்த உடனே அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். உடனே அந்த அம்மா கிட்ட இனிமேல் உங்கள் பையன் வாழ்க்கையில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. ஆணும் பெண்ணும் நம்ம தேடுற உண்மையான அன்பு கிடைக்கலன்னா அந்த வழி நரகம் மாதிரி தான் இருக்கும்.